உயிர்களும் இன்புற்று வாழ்க. உலகின் அனைத்து ரகசியமும் உன் உடலுக்கு உள்ளே. மந்திரம் தேடாதே, ஒரு தந்திரம் நாடாதே, உன்னை தேடு. ஊர் ஊராக சுற்றாதே, உன் உடலை சுற்று. ஊர் உனக்கு மகுடம் சூட்டி உத்தமன் என பட்டம் தந்தாலும் உடல் உன்னை கைவிட்டால் உன் பட்டமும் பதவியும் பிடி சாம்பலாகிவிடும். ஓடி ஓடி உழைத்தாய், உன் குடும்பத்திற்கு காவல் தெய்வமாக நின்றாய். ஆனால் உனக்கு காவல் தெய்வமாக, உன் உயிருக்கு காக்கும் கடவுளாக இருப்பது உன் உடலே. உன் அக குடும்பத்தை மறந்துவிடாதே. உன் அக குடும்பம் உன் உடலே. உன் அக குடும்பம் சரியில்லை என்றால் சூரிய குடும்பத்தில் நீ இருக்க இயலுவதில்லை. அதை மறந்தால் உன் வெளி குடும்பம் கதறினாலும் உன்னை காக்கவும் யாராலும் முடியாது. மற்ற உயிர்களுக்கு ஒருவன் செய்யும் பாவத்திற்கு விமோச்சனம் உண்டாம். ஆனால் ஒருவன் அவன் உடலுக்கே செய்யும் பாவத்திற்கு விமோச்சனமே இல்லை. காரணம், அந்த உடல் அவன் உயிருக்காகவே சிறப்பு மிக்கவராக கொடுக்கப்பட்டதால். உடலுக்கு ஒருவன் செய்யும் தொண்டு பூஜை. உடலுக்கு உள் சென்று உனக்காக உழைக்கும் உறுப்புகளை வணங்குவதே ஆலயம் சென்று வணங்குவதை விட உயர்வானது. உடல் அனுமதித்தால்தான் ஒருவன் சித்தனும் ஆக முடியும். ஒருவன் எப்படிப்பட்டவனாக வேண்டும் என்று தீர்மானிப்பது அவனின் எண்ணங்களே. ஆனால் அந்த எண்ணங்களை தீர்மானிப்பது உடலே. பிறந்த ஒவ்வொருவருக்கும் அவரவர் குலத்தின் குலதெய்வம் அவரின் உடலே. உலகின் அனைத்து ரகசியமும் உன் உடலுக்கு உள்ளே. தியானம் நம் மனதோட பேச செய்யும், ஆசனம் நம் உடலோட பேச செய்யும். மனிதன் எப்பொழுதும் இன்பத்தையே விரும்புகிறான். நாம் இன்பத்தை உடலால் தான் அனுபவிக்கிறோம். உடல் முழு நலத்துடன் இருந்தால்தான் இன்பம் நிலவும். உடல் நலம் குன்றினால் துன்பம் வரும். எனவே நோயற்ற வாழ்வான குறைவற்ற செல்வத்தையே எல்லோரும் விரும்புகின்றனர். அந்த தத்துவத்தை திருமூலர் தன்னுடைய திருமந்திரத்தில் தெள்ளத் தெளிவாக சொல்லுகிறார். தன் உடலை காக்காதவன் புழுவாய் புழுபுழுத்து இறப்பார் என்றும், உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று பாடியுள்ளார். எனவே உடல் நலத்தை பாதுகாப்பது அவசியம். திருச்சிற்றம்பலம்.